My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது இந்தியா பாகிஸ்தான் போர் வருமா? இந்த கேள்விக்கு நிறையா பேருடைய பதில்கள் 99% பர்சன்ஸு வரும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு நிறைய பேருக்கு புரியல. அதனால தான் இதை பற்றி இன்றைக்கி நான் நினச்சேன்னா என் கையில் துப்பாக்கியை கொடுத்தால் அடுத்த செகண்ட் நேராக போய் பாகிஸ்தான் உள்ள அத்தனை பேரையும் சுட்டு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பலர் இன்றைக்கி இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏங்க போர் வருமா வராதான்ற கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? பாகிஸ்தானுடைய நிலைமை இன்றைக்கி கொஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருக்குது. பணப்புழக்கம் கம்மியாகிட்டு இருக்குது. அவங்களுடைய பெட்ரோலிய பொருள்களுடைய டிமாண்ட் அதிகமாகிட்டு இருக்குது. அது பல காரணங்களால் இன்றைக்கி அவனால் போர் செய்யக்கூடிய சூழ்நிலை அவன்கிட்ட இல்லை. அதனால் போர் பிரகடனம் செய்ய மாட்டான். ஒன்று. அட் the same time வெத்தி வெற்றி தான் பேசிகிட்டு இருப்பான், செயல்படுத்த முடியாது. செயல்படுத்தினான்னா அவன் அடி வாங்குவான். அதே நேரத்தில் இந்தியாவில் என்னங்க பிரச்சனை அப்படின்றத பற்றி நீங்கள் கேள்வி வைப்பீங்க. இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, இந்தியா போர் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, அவனை போல் 10 பங்கு செலவு இந்தியாவுக்கு ஆகுது. அவன் 1 ரூபா செலவு பண்ணீங்கன்னா நான் 10 ரூபா செலவு பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு நிறைய சிட்டிஸ் இருக்குது. அது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சில பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம், அணுமின் நிலையங்கள் இவைகள்லாம் நிறையா இருக்குது. இவைகள்லாம் இருக்கிறதால நமக்கு அவனை விட பாதுகாப்பு நமக்கு அதிகமாக தேவைப்படுது. புரியுதுங்களா? இந்த போர் பிரகடனம் செஞ்சுட்டாங்க இந்தியா செஞ்சதுன்னா இவனை விட 10 பங்கு அளவுக்கு நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். இந்த போர் நடந்தால் அப்படியே நடந்துருச்சு அப்படின்னா கூட அந்த போருக்கு பின் வரக்கூடிய விளைவுகள், அதில் எத்தனை சிட்டிஸ் அழியும், எத்தனை கட்டடங்கள் நொறுக்கப்படும், இந்த கட்டடங்களுக்கு ரீபில்ட் செய்யறதுக்கு எவ்வளோ செலவாகும், எத்தனை ஏரோப்ளேன் போச்சுன்னா அந்த ஏரோப்ளேனுக்கு திரும்பியும் அதை செய்யணும்ல, அதுக்கு எவ்வளோ செலவாகும், எத்தனை கப்பல் அழியினா அதுக்கு பதில், எத்தனை பீரங்கினா அதுக்கு தகுந்தது, இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா செலவுகள் நமக்கு உருவாகும்.
புரியுதுங்களா? ஆக நம்ம இந்த எக்ஸ்ட்ரா செலவுகள் உருவாகும் போது அதை தாங்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட இருக்குதா அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்கணும். அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, அது பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இது மாதிரி போர் நடந்தால் அதுக்கு பின்னாடி தாங்கக்கூடிய தகுதி இந்த ரெண்டு நாடுகளுக்குமே இருக்குது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா அந்த அளவுக்கு போரால் அடி வாங்கக்கூடிய அளவுக்கு நாட்டில் பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. புரியுதுங்களா? இப்படி நான் இதை சொல்லும்போது நீங்கள் சொல்லுவீங்க, ஓ இவன் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான், இல்லை இந்தியாவுக்கு சரி அகேன்ஸ்டாக பேசுகிறான் அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் இந்தியாவுக்கு எதிராகவும் பேசலை, பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் பேசலை, ஒரு பொதுநலவாதியாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்படி அதிகமாக இந்த போர் நடந்தால் இன்றைக்கி உக்ரைன் போரில் உக்ரைன் திரும்பவும் அவனால் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு எத்தனை கோடி ரூபா, பில்லியன் கணக்கான அமெரிக்கன் டாலர் செலவாகுன்றது தெரியல. அதாட்டம் காசா அடி வாங்கிடுச்சு. இனிமேல் அது திருப்பியும் ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை மில்லியன் ஆர் பில்லியன் கணக்கான டாலர் செலவாகும் அப்படின்றது தெரியல. கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் காசாவில் இறந்தாங்க. உக்ரைனில் எத்தனை லட்சம் பேர் இறந்தாங்கன்றது இன்னும் சரியான கணக்கு வரல. இந்த அளவுக்கு மக்கள் அழியும் போது அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸு, அங்கே இருக்கக்கூடிய பொது கட்டிடங்கள் இவையெல்லாமும் சேர்ந்து அழியும். அந்த கட்டடங்கள் அழிஞ்சதுனால் அதுக்கு உண்டான பாதிப்புகளையும் சேர்த்து நம்ம தலையில் தான் வைக்கணும். இன்றைக்கே டேக்ஸு அதிகமாக போயிட்டுருக்குது. டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதான் இன்டைரக்ட் வந்து ஜிஎஸ்டியாக மாறிடுச்சு. இந்த ஜிஎஸ்டி இன்றைக்கி அதிகமாக போயிட்டுருக்கிறதால இன்றைக்கி நமக்கு எல்லாருக்குமே தெரியுது ஜிஎஸ்டி இவ்வளோ பணம் போடுறான் அப்படின்னு. இதெல்லாம் நமக்கு கேட்கும்போது பயமாக இருக்குது. இப்போயே 28% வரலாம் போடுறான்னும் போது ஒரு இனிமேல் டீ கூட டேக்ஸ் போட்டாலும் போடலாம். ஏன்னா இந்த போர் நடந்ததுன்னா அளவுக்கு மீறிய பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். அந்த பாதிப்புகளுக்கு நம்ம ஈடுகட்ட முடியுமான்னு சந்தேகம். அதனால் 99.99% வராது. இதுதான் என்னுடைய கருத்து கணிப்பு. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.